அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. அதாவது 2/10/2024 அக்டோபர் மாதம் புதன்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி. இன்று சூரிய உதயம் காலையில் 6:04 வந்து உதயமாகுதுங்க. திதி வந்து இன்று முழுவதுமே நாள் முழுவதும் அமாவாசை திதி வந்து இருக்குது. நட்சத்திரம் இன்று பிற்பகல் 1:45 வரைக்கும் உத்திர நட்சத்திரம், அதற்கு பிறகு அஸ்த நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் வந்து பார்த்திங்கன்னா பிற்பகல் 1:45 வரைக்கும் அமிர்த யோகம் இருக்குது. அதற்கு பிறகு மரண யோகம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நாம யோகம் இன்று அதிகாலை 3:45 வரை சுப்பிரம் நாம யோகம், அதற்கு பிறகு பிராமியம் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று காலை 11:35 வரைக்கும் சதுஸ்பாதம், அதற்கு பிறகு நாகவம் கரணம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று பிற்பகல் 1:45 வரைக்கும் அவிட்ட நட்சத்திரம், அதற்கு பிறகு சதய நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலையில் 9:15 10:15 வரைக்கும் இருக்குது. மாலையில் வந்து 4:45 5:45 வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் 10:45 11:45 வரைக்கும் இருக்குது. இரவு வந்து சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா 6:30 ஆரம்பித்து இரவு 7:30 வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரை காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரை புதன் ஓரை, 7 மணிலேருந்து 8 மணி வரை சந்திரன் ஓரை, 8 மணிலேருந்து 9 மணி வரை சனி ஓரை, 9 மணிலேருந்து 10 மணி வரை குரு ஓரை, 10 மணிலேருந்து 11 மணி வரை செவ்வாய் ஓரை, 11 மணிலேருந்து 12 மணி வரை சூரியன் ஓரை, மதியம் 12 மணிலேருந்து 1 மணி வரை சுக்கிரன் ஓரை, 1 மணிலேருந்து 2 மணி வரை புதன் ஓரை, 2 மணிலேருந்து 3 மணி வரை சந்திரன் ஓரை, 3 மணிலேருந்து 4 மணி வரை சனி ஓரை, 4 மணிலேருந்து 5 மணி வரை குரு ஓரை, 5 மணிலேருந்து 6 மணி வரை செவ்வாய் ஓரை, சாயந்தரம் 6 மணிலேருந்து இரவு 7 மணி வரை சூரிய ஓரை. ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரைக்கும் இருக்குது. குளிகை காலம் காலையில் 10:30 மதியம் 12 மணி வரை இருக்குது. யமகண்டம் 7:30 காலையில் 9 மணி வரை, காலையில் 7:30 காலையில் 9 மணி வரை யமகண்டம் இருக்குது. சூலம் வடக்கு திசை. பரிகாரம் வந்து கொஞ்சம் பால் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து அந்த பாலை கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த பாலை குடிச்சிட்டு போகிறது. நீங்கள் வடக்கு திசையை நோக்கி போகிற நல்ல காரியங்களுக்காக போக வேண்டிய அனைத்து நல்ல விஷயங்களுமே நல்லபடியாக நடக்கும். பயணங்களும் நல்லபடியாக உங்களுக்கு எந்த ஒரு வீண் பிரச்சனைகள் இல்லாமல் நீங்கள் போகிற காரியம் வந்து நடக்கும். சந்திராஷ்டமம் வந்து நமக்கு ஒரு மணி 45 நிமிஷம் வரைக்குமே அவிட்ட நட்சத்திரத்துக்கும் இருக்குது. அதற்கு பிறகு சதய நட்சத்திரத்துக்கும் ஸ்டார்ட் ஆயிடுது. அவிட்ட நட்சத்திரத்துக்காரவங்களும் சதய நட்சத்திரத்துக்காரவங்களும் கொஞ்சமாக பால் எடுத்து அதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு நீங்களும் கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் அந்த பாலை குடிச்சிட்டு போகிறது உங்களுக்கு வந்து அந்த சந்திராஷ்டம நாளை உங்களுக்கு எந்த ஒரு வீண் பிரச்சனைகளும் வராமல் நீங்கள் வந்து அந்த நாள் வந்து நல்ல நாளாக உங்களுக்கு அமையும். இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செஞ்சுட்டு போகிறது நல்லது. இப்போ நமக்கு வந்து நாள் முழுவதுமே இன்றைக்கி வந்து நமக்கு அமாவாசை திதியாக இருக்கிறதுனால வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து முன்னோர்கள் வழிபாடு பண்ணுறது தான் நமக்கு வந்து நல்லது. அதே போல் குலதெய்வ வழிபாடும் நம்ம வந்து வீட்டில் வந்து பண்ணலாம். இன்றைக்கி வந்து என்னென்ன வேலைகள் செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னா, நம்ம வந்து மந்திரங்கள் வந்து ஸ்லோகங்கள் படிக்கிறதுக்கு வந்து நல்ல நாள். மந்திரங்களை வந்து கற்றுக்கிறது, இப்போ நம்ம யார்கிட்டயாவது ஒருத்தங்கிட்ட கற்றுக்கிறது அப்படின்ற மாதிரி அந்த மந்திரத்தை கற்றுக்கிறதுக்கும் அது நல்ல ஒரு நாளாக இருக்குது. நோய்க்கு வந்து மருந்து சாப்பிட்றதுக்கும் நல்ல நாளாக இருக்குது. வழக்கு பணிகளை மேற்கொள்கிறதுக்கும் நல்ல நாளாக வந்து இன்றைக்கி வந்து இருக்குது. கிணறு வெட்ட, ஆறு குளத்தெல்லாம் வந்து தூர் வாடுறதுக்கு, இந்த மாதிரி வேலைகள், நீர் சம்மந்தப்பட்ட வேலைகள் செய்கிறதுக்கும் இன்றைக்கி நாள் வந்து நல்ல நாளாக இருக்குது. அனைவருக்குமே இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்கட்டும் நானும் இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.